ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு தின
ஏய் இல்ல, எல்லாரும் சொல்லுங்க happy new year.
அதனால லாக்கா வீடியோ வச்சிருக்கு. நம்ம வீடியோ பண்றது யாருக்கும்
இப்போ என்னன்னா வந்துகிட்டு புது வருஷம் பிறந்தாச்சு, நாங்க கேக் வெட்ட ரெடி ஆயிட்டோம்.
ஆமா, எல்லாரும் 12 மணிக்கு கட்டுறாங்க, நாங்க மட்டும் பகல் 12 மணிக்கு கட்டுறோம்.
இல்ல, புது வருஷத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, வருஷ கடைசியில அந்தோனிக்கு பிறந்த நாள், வருஷத்துல முதல் நாள்ல எனக்கு பிறந்த நாள். அதே மாதிரி எனக்கு பிறந்த நாள் மட்டும் கிடையாது, இந்த வருஷமே பிறந்த நாள்.
இங்க பாருங்க, பேரை பத்தியா இல்லையா? இதை கவனிச்சியா இல்லையா சுமித்ரா?
அடே, இத பார்க்கவே இல்லையடா.
என்ன சும்மா நினைச்சியா?
என்ன அது?
அந்தோனி அழகு,
இல்ல இல்ல, ஹாப்பி birthday அந்த போட்டு வாங்கிட்டு இருந்திருக்காங்க அவங்க.
Happy birthday Anthony.
Anthony Kingston, Anthony Kingston என்ன தங்கம்?
சரி, இப்போ என்னன்னா பாத்துக்கிறீங்க, 3 பேருக்கு பிறந்த நாள். ஒன்னு அவனுக்கு, ஒரு நாளைக்கு முன்ன எனக்கு, இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு. அப்ப 3 பிறந்த நாளை ஒரே கேக்கில் வெட்டி கொண்டாட போறோம்.
இன்னைக்கு மாதவனுக்கும் பிறந்த நாள் தான் தெரியுங்களா?
ஜெயில இருக்கான்ல.
ம்
சரி, இப்போ வந்து கண்டிப்பா கேக்கு நாங்க கட் பண்ண முடியாது, ஏன்னா சண்டை விரட்டுறோம்.
இப்போ வந்துக்கிட்டு
அதனால எங்க வீட்டுல 4
4 கையும் ஒரு கேக். இப்ப யாரு வாய்க்கு ஃபர்ஸ்ட் போகுது அதான் ட்விஸ்ட்.
வெட்டுங்க. Happy new year, happy.
வேணாம் வேணாம், வெட்டு வெட்டு, வேண்டாம், காத்தடிக்குது.
ஏ பத்தவங்கடா, டேய்
மாமா நீ வெட்டுக்கு வெட்டு.
வெட்டு வெட்டுங்க. வா, 4 வெட்டுங்க மொத்தம்.
சார் இப்போ நாலு மொத்தமாக இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
4 வெட்டி 4 பேர் ஆளுக்கு ஒண்ணு. 1
ரெண்டு,
அப்போனா சேர் சுத்தில விளையாடுவாங்க.
2
மூணாவது வெட்டு.
2
இல்ல மூணு.
3 இன்னொன்னு
நிறைய வெட்டியாச்சு. நாலு.
4. எடுங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுங்க.
யார் யாருக்கு யார் யார் ஊட்டுவான்னு பாருங்க.
கட்டி கட்டி கட்டி
அப்பா அம்மா கூட்டுவீங்களா, அப்பா கூட்டுவீங்களா? சேன்றா வந்து அப்பா. இங்க வா, இந்த ஒரு தாய் நிக்குது, பெத்த தாய் நிக்குது.
ஓ
யாரு கூட்டி அதுவே அது கூட்டிக்கிட்டா சைனா.
அடே, இங்க ஒரு சீவன் இருந்துச்சு, கடந்து வந்து.
ரெண்டுமே எல்லாமே அப்பாவுக்கு தான், அப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு தான்.
அடே அறுக்காத
அம்மா கூட்டிட்டா பரவாயில்ல. தங்கப்பிள்ள, தங்கப்பிள்ள, நீங்க எங்க அம்மா தானே, பிள்ளைக்கு விட்டாம நீங்களும் தின்னுட்டியா?
எங்க சித்திக்கு.
சரி, அத்தைக்கு போய் விட்டுங்க தான், அத்தைக்கு போய் விட்டுங்க.
அடுத்து நீ சொன்னான்னு சொல்லிட்டு மாமாக்கு வந்து பிறந்த நாளைக்கு நான் இன்னைக்கு மிஸ் பண்ணவே கிடையாது.
அத்தைக்கு
ஏன்னா அம்மா அம்மான்னு சொல்லி பல பேரை மயக்கி வச்சிருக்காங்க.
அத்தே கமெண்ட்ல போச்சு.
நம்ம மாமியார் இருந்தா உனக்கு அடிக்க வருவா.
என்ன சொன்னேன்?
இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த சாதா கேக்கு
அதாவது வருஷத்துல முத நாள் பொண்டாட்டிக்கு ஊட்டே விட, வருஷம்ல ஊட்டணும்.
எனக்கு மட்டும் யார்
அம்மா இங்க இல்ல, என் தங்க குட்டி எனக்கு கூட்டுல.
சரி, சைனா மட்டும் தான் பாசா. இங்க பாருங்க, இருங்க, அந்த ஜோடி எடுத்துக்கிறேன். அந்த ஜோடி எடுத்தாச்சுல, விட்டுருங்கக்கா.
என் பொண்டாட்டி கோத்துக்குறாளா?
இந்த அப்படி
ஏய் எடு, என் பொண்டாட்டி கோத்துக்குறா.
ஏதோ கோவத்துல விட்டு விட்ட மாதிரில இருக்குது.
எனக்கு ஊட்ட ரெடியா ஆள் இருக்கு. ரோசா பூ தூக்கிட்டாங்க.
மூக்குலாம் விட்டு வச்சிட்டாங்க.
போதும்.
அட எடுறா வீடியோவை.
நம்மளே மதிச்சு கேமராமேனுக்கு விட்டுதுப்பா அந்த புள்ள.
Happy new year. அவங்களுக்குலாம் கேக் கொடுத்துரு. இப்போ யாருமே அவங்களுக்கு கேக் கொடுக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கொடுப்பேன் எப்பயுமே. சித்தி மட்டும் தான் கொடுப்பேன். உங்களுக்கு கேக் அப்படின்னு சொல்லுங்க.
அப்ப எனக்கு சரிண்ணா.
ஏன்றா சொல்லு சொல்லு, இந்த வருஷம் பூரா உங்களுக்கு இனிப்பா அமையணும் சொல்லு சொல்லு எல்லாருக்கும்.
நீ உன் டயலாக் தான் ரொம்ப.
காருக்குள்ள ஒன்று கொடுத்துருங்க இல்லைன்னா
கேமராமேன் கூட்டுற மாதிரியா?
வீடியோ எடுத்த மணியே இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா பாசத்தோட அக்கா ஊட்ட போறாங்க இங்கிட்டு.
இது வந்து எங்க கேமராமேன்.
இவர் தான் my brother, my husband. இவர் வந்து என் மருமவன், இவர் வந்து என் மகன். இதுதான் என் செல்ல புள்ள.
செல்ல பிள்ளை வந்து வாய் தின்னல, இங்க இருக்க சடையெல்லாம் தின்னுது செல்ல பிள்ளைக்கு.
டேய், மண்டை நிறைக்கெல்லாம் அரைக்கி வச்சிருக்காங்கடா பிள்ளைக்கு. சி, எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க?
என் பிள்ளைக்கு.
மண்டை நிறைய பரவண்டா போட்டா தெரியாதுடா. டா, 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 டா.
ஏய், சியான்ஸுக்கு என்னைய எருடா டேய், எருடா. ஏய், யாரோ அடுத்து எங்க
எங்க வீட்டை தான் பார்த்துட்டு இருக்கு.
அங்க வாங்க, அதான் எங்க வீட்டை பாதுகாக்குதுல, அதுக்கு நம்ம கொடுக்கலாம். அதனால கேக் கொடுத்தாச்சு. நம்ம எல்லாரும் சரியா? நம்ம எல்லாரும் கேக்கு தின்னுட்டோம். இருந்தாலும் கேக்கு கொஞ்சம் இனிப்பா இருந்துச்சு. அதனால எல்லாரும் சொல்லிட்டு எடுத்தாங்க.